Hello viewers, thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மதுரையில் ஒரு வருடத்திற்கு மேலே ஓடிய இரண்டு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மதுரையில் முந்நூறு நாட்களுக்கு மேலே சில படங்கள் ஓடியிருக்கின்றன. ஆனால் ஒரு வருடம், அதாவது முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல் இரண்டே இரண்டு படங்கள் மட்டுமே ஓடியிருக்கின்றன. அந்த படங்களை இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் காண்போம். முதலில் எம் கே தியாகராஜ பாகவதர் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் வெளிவந்த படம் ஹரிதாஸ். இந்த படம் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் வெளிவந்து நானூற்றி இருபத்தைந்து நாட்கள் வரை ஓடியிருக்கிறது. இந்த படம் சென்னையில் எண்ணூற்றி பதினாட்கள் வரை ஓடியது. அடுத்து ராமராஜன் நடித்து வெளிவந்த படம் கரகாட்டக்காரன். இந்த படம் மதுரை நடனா நாட்டியா காம்ப்ளெக்ஸில் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களுக்கும் கூடுதலாகவே ஓடி சாதனை படைத்திருக்கிறது. ஆக மதுரையில் ஹரிதாஸ், கரகாட்டக்காரன் ஆகிய இரண்டு படங்கள் மட்டுமே ஒரு வருடம், அதாவது முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களுக்கு மேலே ஓடி சாதனை செய்திருக்கின்றன. இவற்றில் ரஜினி படங்கள், கமல் படங்கள், எம்ஜிஆர், சிவாஜி படங்கள் எதுவும் இல்லை. மேலும் பயணங்கள் முடிவதில்லை, பாலைவனச் சோலை, மண் வாசனை ஆகிய படங்களும் மதுரையில் முன்னூறு நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.